வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் உங்கள் எல்லாருக்கும். உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை திருநாள் ஒரு இனிமையான தொடக்கமாக இந்த வருஷத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் அமையட்டும். இன்னைக்கு நாம் திருப்பூர் டு தஞ்சாவூர் வரைக்கும் டிஎன்எஸ்டிசி இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம் கைஸ். ஃபஸ்ட்டு நான் அப்ரோச் பண்ணியிருந்தது இந்த திருத்துறைப்பூண்டி வரைக்கும் போகக்கூடிய இந்த டிஎன்எஸ்டிசி பஸ்ஸை தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணியிருந்தேன். நான் போகிற அந்த சமயத்தில் இந்த பஸ் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வேறு ஆப்ஷனே இல்லை. வேறு இருக்க ஒரே ஆப்ஷன் நம்ம திருப்பூர் டு திருச்சி போயிட்டு திருச்சிலேருந்து தஞ்சாவூர் மாறிக்கிற மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. அதனால நான் திருப்பூர் டு திருச்சி போகக்கூடிய அந்த பஸ்ஸை வந்து போட் பண்ணிட்டேன். நம்மளோட பஸ்ஸு ஆன் டைம்க்கே திருப்பூர்லேருந்து டிபார்ட் பண்ணிட்டாங்க காய்ஸ். ஃபெஸ்டிவல் சீசன் வந்துட்டாலே சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஓசூர், ஈரோடு இந்த மாதிரியான சிட்டிஸ்லேருந்து பஸ்ஸஸோட பற்றாக்குறைன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பஸ்ஸே பார்த்தீங்கன்னா ஓடி போய் இடத்த பிடிச்சி தான் இந்த பஸ்ஸில் உட்காந்து நான் அந்த ஜேர்னி கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நமக்கு எப்படி சீட்டு கிடச்சி இந்த பஸ்ஸில் எப்படியோ ஒரு நல்லா ட்ராவல் பண்ணி போயிட்டுருப்போம். ஆனால் இந்த சீட்டு கிடைக்காம நிறைய பேர் நின்றுட்டு தான் வந்தாங்க இந்த பஸ்ஸிலேயே. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கழித்து ஒரு ரெஸ்டாரண்ட் பாரில் பஸ்ஸை ஸ்டாப் பண்ணாங்க. இங்கே கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் திருப்பி நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு காய்ஸ். நாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த பஸ்ஸில் தாங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் திருப்பூர் டு திருச்சி வரைக்கும். சரியாக டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு நம்ம bus Karur bus stand reach பண்ணிட்டு காய்ஸ். பின்னாடி பார்த்துருக்க இந்த பஸ்ஸு வேளாங்கண்ணி போகக்கூடிய பஸ்ஸு. இங்கே ஒரு ஃபிஃப்டீன் டு டென் மினிட்ஸ் நிறுத்தியிருப்பாங்க. காரணம் இங்கே கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு இந்த கரூர் பஸ் ஸ்டாண்டில். காரணம் இப்போ கரூர் தான் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், அப்புறம் ஈரோடு இந்த மூணு மூணு சிட்டிஸ் போகக்கூடிய பஸ்ஸு இந்த கரூர் பஸ் ஸ்டாண்டு தாண்டி தான் போகன்றதுனால கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு. இந்த டிராஃபிக்கும் கிளியர் ஆகிருந்த பிறகு நம்மளோட ஜர்னி திருப்பி திருச்சியை நோக்கி ஆரம்பிச்சிட்டு இப்போ மணி சரியாக ஒரு பன்னெண்டு பத்து ஆகுது. இப்போ திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு நம்ம பஸ் ரீச் பண்ணிட்டு காய்ஸ். இப்போ சத்திரத்துலேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு போகணும். அங்கே தான் நம்ம வேறு ஒரு தஞ்சாவூர் பஸ் வந்து மாற வேண்டியது இருக்குது. இப்போ மணி கரெக்டாக பன்னெண்டு முப்பது ஆகுது. திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு நம்ம பஸ் ரீச் பண்ணிட்டு இங்கேருந்து நாம் தஞ்சாவூருக்கு வேறு ஒரு பஸ்ஸை ஸ்விட்ச் பண்ணணும். ஃபெஸ்டிவல் சீசன்லாம் தஞ்சாவூர் போகக்கூடிய பஸ்ஸஸ் தான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டிபார்ச்சர் ஆகாது. அதனால் சோனா மீனா தேட்டர்னு சொல்லி ஒரு தேட்டர் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் தஞ்சாவூர் வழியாக போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் அங்கேருந்து தான் போட் பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை போகக்கூடிய பஸ்ஸஸும் மன்னார்புரம் பஸ் ஸ்டாண்ட்னு சொல்லி ஒரு டெம்பரரியாக இருக்கும், அங்கே மாற்றி விட்ருவாங்க. புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமேஸ்வரம் இந்த டுவர்ட்ஸ் புதுக்கோட்டை வழியாக போகக்கூடிய பஸ்ஸெல்லாம் அங்கேருந்து மாற்றிடுவாங்க. இப்போ நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த எஸ்இடிசி பஸ் திரும்பக்கூடிய அந்த டேர்னிங்கில் தான் இந்த சோனா மீனா தேட்ரு அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கே தான் இப்போ இந்த நம்ம போகக்கூடிய பஸ்ஸும் இப்போ டேர்ன் பண்ண போகுது காய்ஸ்.
நாம் சொன்ன இந்த டெம்பரரி பஸ் ஸ்டாப் இதுதாங்க. இந்த சோனா மீனா தேட்டர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரியாக ரெண்டு அஞ்சு மணிக்கு நம்மளோட bus Thanjavur new bus stand reach ஆகிட்டு காய்ஸ். இந்த தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்தேன். அது என்ன இன்சிடென்ட் கேட்டிங்கன்னா, ஒரு குடிமகன் பார்த்தீங்கன்னா நல்லா குடிச்சிட்டு ஃபுல்லாக மட்டையாகி நடு ரோட்டில் படுத்து கிடக்குறாரு. சப்போஸ் இந்த குடிச்சிட்டு மட்டையாகி இந்த ரோட்டில் படுத்து கிடக்கிற ஆள் மேலே காரோ பஸ்ஸோ ஏதோ ஒன்று மோது அந்த ஆள் உயிர் போகுது. அப்போ யார் பொறுப்பாகிறது? நீங்களே சொல்லுங்கள். என்ன தான் தமிழ்நாட்டில் நிறைய போதை மறுவாழ்வு மையங்கள் வந்து நிறைய வந்து ஏற்படுத்தப்பட்டு நிறைய பேர் மறுவாழ்வு வந்து அடைஞ்சாலும் இன்னமும் ஒரு பக்கம் பார்த்தா நிறைய பேர் மதுவுக்கு அடிமையாகி அவங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு தொடர் கதையாக தான் இருக்குது. இது மாதிரியான பொறுப்பில்லாத கேவலமான செயல்கள் தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலமும் வெக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் கண்டிப்பாக யாருமே மதுவுக்கோ இல்லாட்டி சிகரெட்டுக்கோ எதுக்குமே அடிமையாகாத மக்களாக தான் இருப்பீங்க நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மண், மது, மாது இந்த மூன்றத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மனிதன் அடிமையாயிட்டாலே கண்டிப்பாக அவன் வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இது இன்னைக்கு நேற்று சொல்ல பல வருஷமாகவே பல அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க காய்ஸ். ஓகே காய்ஸ், இன்னைக்கு நாம் ட்ராவல் பண்ணி வந்த இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க guys. Ninety eight percent of people subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது போன்ற நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது பாசிபிள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல சேனலை திரும்ப சந்திப்போம் friends. And then bye bye from M Rajaram. Stay tuned.